ஃபார்முலா 4 அந்த இது வந்து சவுத் இந்தியாவில் யாரும் பண்ணலையா, நம்ம பண்றோம்னு நினைக்கிறேன். விளையாட்டுல நம்ம தேசிய விளையாட்டு ஹாக்கி, நம்ம பாரம்பரிய விளையாட்டு கபடி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரைப்பட இயக்குனர் பட்டுராம் செந்தில். எம்பெருமான் முருகனை பற்றிய ஒரு செய்தி தான் இன்னைக்கு. முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த செய்தியை கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு. உண்மையிலேயே தமிழக அரசுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அது. நம்மளோட தமிழருடைய கடவுள் முருகர், அவருக்கு ஒரு பெரும் முத்தமிழ் முருகன் மாநாடுங்கிற பேர்ல எல்லா வெளிநாட்டிலேருந்து அழைச்ச ஆளுக எல்லாரையும் வந்து பெரும் தலைவர்கள்லாம் வந்து அதை சிறப்பித்த பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே Sekarbabu சார், அறநிலைத்துறை அமைச்சர், உண்மையிலேயே சும்மா அவர் உண்மையிலே நம்ம பாராட்டணும். எல்லா கோயில்களையுமே பழைய கோயில்களை புனரமைத்து குடமுழக்கு விழா, கும்பாபிஷேகம் அப்படின்னு தமிழர்களுடைய கோவில்கள் அனைத்தையும் புதுப்பிச்சு அவர் பண்ற அந்த விஷயங்கள், அதே போல சட்ட விரோதமாக நிலங்களை அபகரிச்சதை அதையும் மீட்டு கோயில்களுக்கு கொடுத்ததுல Sekarbabu ஐயாவுக்கு பெரும் பங்கு உண்டு. உண்மையிலேயே அவரை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழக அரசு இந்த முறை கோவில்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து எல்லா கோயிலையும் பராமரிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாம் இந்துக்கள்லேயே ஒரு எல்லாருக்கும் ஒரு கோபம் உண்டு நம்ம திமுக அரசு மேலே. எப்பயுமே இந்து பண்டிகைக்கு மட்டும் அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லவே மாட்டேங்கிறாரு. கிறிஸ்டினுக்குன்னா உடனே சொல்லிடுறாங்க, முஸ்லீமுக்குன்னா சொல்லிடுறாங்க, இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் அதிகமாக சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு போக்கி இருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கு. நம்மகிட்டயே அவங்க வர்றாங்கல்ல, கிறிஸ்டின்னு முஸ்லீமு அப்படின்னு இல்லாம எல்லாமே நம்ம எல்லாருமே ஓரினம்தான், நம்ம எல்லாம் சகோதரர்கள் தான் அப்படின்ட்டு நம்மகிட்டே இப்போ வர்றது மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வா இருக்குது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அரசியல் ஒரு காரணம் தானே இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி கால் ஊன்றி விட்டது தமிழகத்துல, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா எம்பி எம்எல்ஏ அதிகமா வந்திருக்கா அப்படின்னா இல்லை. இங்க மக்கள் மத்தியில பிஜேபி வளர்ந்துகிட்டே இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதுக்காக திமுக அந்த வேலைகளை செய்யுதோ பல பேருக்கு சந்தேகம் இருக்கு. அதை நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். நமக்கு இருக்கா இல்லைங்கிறது விஷயம் இல்லை, மக்களுக்கு இருக்குங்கிறத நம்ம பேசுறோம். ஒருவேளை பிஜேபி வந்து இந்து மக்களை எடுத்துருமோ, வாக்குகளை பெற்றுடுமோ அப்படிங்கிற பயம் ஒருவேளை திமுகவுக்கு வந்து அவங்க இந்த வேலையில துரிதப்படுத்துறாங்களோ இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவங்களோட கடமையை செய்யறாங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். என்னப்போ அவங்களுக்கு இது ஒரு கடமை இல்லை. எல்லாருடைய திருக்கோயில இருக்கிற உண்டியல்ல இருக்கிற காசு தமிழக அரசுக்கு வர்றது மாதிரி அந்த திருக்கோயிலுக்கு திரும்ப செய்ய வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்குல்ல அப்படி நம்ம நினைச்சுக்கலாம். அதை நம்ம குறுகிய பார்வையில் நினைக்கிறவங்க அவசியம் இல்லை. இருந்தாலும் நினைக்கிறவங்க இருக்கிறாங்களே, அதை நம்ம பதிவு பண்றோம், வேற ஒண்ணும் இல்லை. இப்போ அண்ணாமலை வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு இளம் தலைவர், உண்மையிலேயே அவரோட வளர்ச்சி பெருமிதமா இருக்கு. நல்லாவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. நல்ல ஒரு இதுவரையும் பாரதிய ஜனதா கட்சியில் நிறைய பேர் இருந்தாங்க. தமிழிசை அக்காலாம் நல்லா ஒர்க் பண்ணாங்க. இன்னைக்கு அவர் கவர்னர் ஆகி மீண்டும் வந்து இங்கே எம்பிக்கு போட்டிட்டாங்க. அவங்களுடைய வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே போல அதையும் தாண்டின்னு கூட சொல்லலாம், அண்ணாமலை பயங்கரமா வேலை செய்யறாங்க, இறங்கி வேலை செய்யறாங்க. அப்போ ஏற்கனவே இருந்த கட்சிகளுக்கு எப்போதுமே பிஜேபி மேல ஒரு பயம் இருந்ததே இல்லை. ஆனா இப்போ கொஞ்சம் அதிகரிக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழத்தான் செய்கிறது. அதன் மூலமாகத்தான் இந்த நம்ம திருக்கோயிலெல்லாம் அதிகமாக புறணமிக்கிறாங்களோ, இந்துக்கள் அதிகமாக கவர்றாங்களோ, கேள்விகள் எழத்தான் செய்யுது. இப்போ பல டிபேட் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு திமுக ஆதரவாளர் ஒருத்தர் வந்து பேசுறாரு. இது வரைக்கும் நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருந்தாங்கல்ல, இப்போ ஏடிஎம்கே பீரியட்ல எத்தனை பேர் இருந்தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சுதா? யாருமே தெரியல. இப்ப பாருங்க sekarbabu எப்படி வேலை செய்யறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. உண்மைதான். இதுக்கு முன்னாடி 10 வருஷம் இருந்த அதிமுகவில் உண்மையில யார் இருந்தாங்கன்னு சரியா தெரியல. ஆனா இன்னைக்கு sekarbabu சார் உண்மையில எல்லாருக்கும் தெரியப்படுறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி பல ஆட்சிகள் இருந்ததே, அப்ப யாரா இருந்தாங்க? அது கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்குதே. அப்பெல்லாம் வந்து நம்ம அவங்கெல்லாம் பார்த்தோமா, அவங்க பேர்லாம் ஞாபகம் இல்லை. இப்ப மட்டும் ஏன் பூரா போக்கஸ்டா ஒர்க் பண்றாங்க? பிஜேபி கால் ஊன்றிட போகுது, நம்ம முந்திக்கலாம்னா தப்பு இல்லை. ஓட்டு அறுவடை பண்ணணும், அதானங்க அரசியல். கொள்கையில் எல்லாரும் கொள்கையில் இருக்கும். இருந்தாலும் யாரு வாக்குகளை அறுவடை செய்யறா, யாரு வெற்றி பெறாங்கிறது முக்கியமா இருக்கு. யாரு மக்களுக்கு நல்லது செய்யறாங்கிறது அடுத்தது. வெற்றி பெற வேண்டியது முக்கியம் இல்ல. வெற்றி பெறதானே நல்லது செய்ய முடியும். நல்லது செய்யுங்க. நம்ம வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அப்படின்னு பாகுபாடு வேண்டாம். எல்லாம் ஓரின மக்கள் தான், எல்லாம் நம்ம எல்லாமே சகோதரர்கள் தான், எல்லாம் அண்ணன் தம்பி தான். மக்கள்கிட்ட அந்த மனநிலை இருக்கு. ஆனா இந்த அரசியல்வாதிகிட்ட அது இருக்காங்கிறது நிறைய கேள்விகள் இருக்கு. அவங்க 3 பேரும் ஒத்துமையா பாக்குறாங்களா? இந்த தொகுதியில இவங்க செல்வாக்கு அதிகமா இருக்கு, இந்த இடத்துல இவங்க செல்வாக்கு அதிகமா இருக்கு. அந்த பாகுபாடு வேண்டாம். எல்லாரையுமே அரவணைப்போம், எல்லாரையும் வந்து நல்வழிப்படுத்துவோம், எல்லாரையும் மேம்படுத்துவோம். அப்பதான் நம்ம தமிழ்நாடுங்கிற பேர் சிறப்பா வந்து நிற்க முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தமிழ்நாடை வந்து சீரமைச்சு கொண்டு வந்து நம்ம பெரிய இடத்துல வந்து நிற்கிறோம். அதுக்கு அதிமுக திமுகங்கிற கட்சிகள் பெரும் பங்கு, அதெல்லாம் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. இன்னும் சிறப்பாக செயல்பட்டால் இன்னும் நம்ம பெரும் வளர்ச்சி அடையலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே வேலைகளை திரும்பியும் திமுக செய்யணும். நிறைய கோயில்களை வந்து புனரமைக்கணும். அதிகமாக நம்ம வந்து இந்த விளையாட்டுத்துறையில இப்போ வந்து கவனம் செலுத்துறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபார்முலா 4 அந்த இது வந்து சவுத் இந்தியாவில் யாரும் பண்ணலையா, நம்ம பண்றோம்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. ஆனால் இதே முன்னேற்றம் மற்ற துறையிலையும் வரணும். அதான் நம்மளுக்கு பெருமை பாருங்க. ஒரு செஸ் ஒலிம்பியா வந்து நடத்தணும், உலகம் ஃபுல்லாக தெரியுது. ஒரு கார் ரேஸ் நடத்துகிறோம், உலகம் ஃபுல்லாக தெரியுது. அதே போல ஒரு விவசாயம் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பண்றாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி, ஒரு நெசவு தொழில் தமிழகத்துல பெரிய அளவு பண்றாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி வரணும். விளையாட்டுல நம்ம தேசிய விளையாட்டு ஹாக்கி, நம்ம பாரம்பரிய விளையாட்டு கபடி, இதெல்லாம் முன்னெடுக்கணும், இதையும் அதிகப்படுத்தணும். கார் ரேஸ் பாருங்க, அது வந்து உண்மையிலே பெருமை தான், மறுக்கவே முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாந்து நம்ம வந்து செய்கிறோங்கிறது பெரிய பெருமை. ஆனால் அந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. காரணம் என்னன்னா, எல்லாம் நோயாளிகள், அந்த சவுண்டு அதிகமாக இருந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம தடுத்திருந்தா நல்லா இருக்கும். மற்றபடி ஓகே தான். நமக்கு பேரும் புகழும் உலக அரங்கில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சந்தோஷம். விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்னும் பல பொறுப்புகள் அவர் வரணும், அங்கேயும் அவர் மேம்படுத்தணும்னு இந்த இடத்துல நாங்கள் கேட்டுக்கிறோம் பொதுமக்கள் வாயிலா. திமுக அரசு இன்னும் பல சலுகைகளையும் பல விஷயங்களை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பட்டுராம் செந்தில். நன்றி, வணக்கம்.